ஒரு கேமரா ரெண்டு கேமரா போட்டுறேன்னு சொல்லி சொன்னா அப்படி வைஃபை கேமராக்கள் எடுத்து போட்டலாம்.
ஆ.
அப்படி இல்லை உங்களுக்கு நாலு நாலை விட கூட போகுதுண்டேக்க வயரிங் செய்து போட்டுறது ஓகே நல்லா.
ம்.
அப்படின்றக்க இந்த நாலு கேமரா பேக்கேஜ் இருக்கு எங்கள்கிட்ட. நாலு கேமரா பேக்கேஜ் வந்து நாற்பத்தி ஆறாயிரம் ரூபா வரும்.
ஆ.
ஓ நார்மலாக அப்படியே படிக்கிறாங்களுக்குரிய லேப்டாப்புகள் இருக்கு, கன்சியூமர் லேப்டாப் இருக்கு, பிஸ்னஸ் லேப்டாப் இருக்குது.
ம்.
அடுத்து இந்த கிராஃபிக் டிசைன் செய்கிறார்கள், வீடியோ எடிட்டிங் செய்கிறது, கேம் விளையாடுறாங்களுக்கு கேமிங் லேப்டாப் இருக்குது. கேமிங்ல வந்து லொக்கன் இருக்குது, லீஜன் இருக்குது.
ஆ.
சரியா? அது ரெண்டுமே எங்கள்கிட்ட இருக்குது. இம்போர்ட் பண்ணிக்க எங்கள்கிட்ட நல்ல ப்ரைஸும் எங்களை தரக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் வேற எங்கேயும் வாங்குறதை விட எங்கள்கிட்ட வந்து இருக்க ப்ரைஸ் இருக்கா செக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சரியான ப்ரைஸ் குறைவாக இருக்கும். வேற கடையில் உள்ள விட ப்ரைஸ் குறைவாக இருக்கும்.
ம்.
அதே மாதிரி ஹோல்சேலாக வாங்குறவங்க எங்கள்கிட்ட நிறைய பேர் வாங்கி கொண்டிருக்கிறோம்.
இந்த பகவான்.
ஹாய் வியூவர்ஸ், welcome இந்த Jaffna Boys channel. நீங்க சேனலுக்கு புதுசுனா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. அதாவது பாத்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கு நிக்கிறோம் பாத்தீங்கன்னா ஐடி துறையில நீங்கள் முன்னணி வகிப்பவரா இருந்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா ஐடிக்கு தேவையான பொருட்கள் அனைத்துமே இங்க மலிவு விலையில கிடைக்கு கிடைக்கப்படுகின்றது. அது மாத்திரமில்லாது இங்க பாத்தீங்கன்னா ஐடி துறையில பாத்தீங்கன்னா ஏராளமான பொருட்கள். உண்மையில நார்மலா சொல்ல போனோம்னா லேப்டாப் ஐட்டம் இருக்குது. அதை விட பாத்தீங்கன்னா சிசிடிவி கேமரா ஐட்டம் இருக்குது. அதை விட பாத்தீங்கன்னா மவுஸ் ஐட்டம் இருக்குது. கம்ப்யூட்டருக்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களுமே இங்க இருக்குது. அது மாத்திரம் இல்லாது டைப்பிங் மிஷின் இருக்குது. இப்படி ஏராளமான பொருட்கள் இருக்குது. அதை விட பாத்தீங்கன்னா உண்மையில iPhone charger iPhone charger iPhone charger பாத்தீங்கன்னா பிரைஸ் நார்மலா அறுநூத்தி ஐம்பதுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அது மாத்திரம் இல்லாது பாத்தீங்கன்னா இங்க ஏராளமான பென்ட்ரைவ் ஐட்டம் இருக்குது, ஏராளமான பொருட்கள் இருக்குது. அது மாத்திரம் இல்லாது இங்க பாத்தீங்கன்னா லேப்டாப் ஐட்டம் எல்லாம் குறைந்த விலையில கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. பொருட்கள் பாத்தீங்கன்னா மலிவு விலையில கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இந்த கடை இப்ப மெயினா எந்த இடத்துல இருக்குன்னு நீங்கள் தேடி கொண்டிருப்பீர்கள். இந்த கடை இப்ப மெயினா பாத்தீங்கன்னா எந்த இடத்துல இருக்குன்னா பருத்துறை போற ரோட், அதாவது இங்க இருந்து ஆரிய குளத்துல இருந்து அப்படி நல்லூர் போனீங்கன்னா பருத்துறை போய் கொள்ளலாம். இப்படி ஏராளம் இந்த கடை மெயினா அந்த இடத்துல தான் இருக்குது. அது மாத்திரமல்ல இந்த கடை பாத்தீங்கன்னா கடையின் லொக்கேஷன் மற்றது பாத்தீங்கன்னா கடையின் டெலிஃபோன் நம்பர்லாம் வீடியோல போட்டுக்கொள்றேன். இது சம்பந்தமா வீடியோ இருக்க போது வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கடை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம் மக்களே. அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கு ஒரு கடையில வந்துட்டோம். கடையில பேர் என்னன்னா?
எங்களோட கடையில் பேர் வந்து ஜேபி டெக்னாலஜிஸ்.
ஆ
இது வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி சொன்னால் பருத்துறை ரோட்டில் ஆனபந்தி சந்திக்கிட்டே இருக்கு. ஆனபந்தி சந்தியில ஒரு நூறு மீட்டர் தூரத்துலேயே இருக்கு எங்களோட கடை.
ம்
இந்த எங்களோட கடை வந்து மூன்று இடத்துல இருக்கு.
ம் மூணு பிரான்ச் இருக்கு.
கிளிநொச்சியில் மூன்று பிரான்ச் இருக்கு. கிளிநொச்சியில் ரெண்டு இடத்துல இருக்கு.
ம்
கிளிநொச்சியில் வந்து டிப்போ ரோட்டில் இருக்கு. டிப்போ ரோட்டில் சேவட் சந்தி கிட்டே இருக்குது.
ஆ
அடுத்தது ஏ நைன் ரோட்டில் கிளிநொச்சி சென்ட்ரல் காலேஜுக்கு முன்னுக்கு ஆப்போசிட்லேயும் இருக்குது. இது மூன்றாவது பிரான்ச் இங்கே யாழ்ப்பாணத்தில் இங்கே இருக்குது.
ம் இந்த கடையில் இப்போ என்னம்மா என்ன பொருட்கள் இருக்கு இப்போ?
எங்களோட கடையில் வந்து ஐடி சம்மந்தமான எல்லா பொருட்களுமே இருக்குது.
ம்
ஐடி சம்மந்தமான சொல்லி சொன்னால் கம்ப்யூட்டர், லேப்டாப், அடுத்தது சிசிடிவி, சிசிடிவி கேமரா, அடுத்து பிரிண்டர்ஸ், டோனர்ஸ், ஃபோட்டோகாப்பி மிஷின், அடுத்து கம்ப்யூட்டர் அசசரிஸ் எல்லாமே.
ம்
கம்ப்யூட்டர் அசசரிஸ் சொன்னா keyboard, mouse, laptop chargers, to toners, சிமோ வூஃபர்ஸ் எல்லாமே இருக்குது.
ம்
ஐடி சம்மந்தமான ஏ டு செட் எல்லாமே வாங்கி கொள்ளலாம்.
எல்லா பொருட்களும். ஆ இப்போ என்ன நார்மலாக கேமராண்ட விலையில் இப்போ என்னம்மா என்ன?
கேமராக்கு வெளியில் வந்து இப்படி தான். இப்போ என்னடா ஒரு ஆட்கள் கூட்டுறோன்னு சொல்லி சொன்னால் ஒரு நாலு கேமரா கூட்டுவிடும், அப்படி எட்டு கேமரா, எட்டு பதினாறு முப்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லி போகும்.
ஆ ஆ
நாலு டிவிஆர் நீங்கள் நாலு கேமரா போடலாம், இல்லாட்டி ரெண்டு போடலாம், ஒன்றும் போடலாம், அது கூடாது.
ஆ
ஒரு கேமரா ரெண்டு கேமரா போட்டுறோன்னு சொல்லி சொன்னால் அப்படி வைஃபை கேமராக்கள் எடுத்து போட்டலாம்.
ஆ
அப்படி இல்லை உங்களுக்கு நாலு நாலை விட கூட போகுதுண்டேக்க வயரிங் செய்து பூட்டுறது ஓகே நல்லா.
ஆ
அப்படின்றக்க இந்த நாலு கேமரா பேக்கேஜ் இருக்கு எங்கள்கிட்ட. நாலு கேமரா பேக்கேஜ் வந்து நாற்பத்தி ஆறாயிரம் ரூபா வரும்.
ஆ
ஓ நாலு கேமரா பேக்கேஜில் நாலு கலர் கேமரா, சவுண்டோட உள்ள நாலு கேமரா கலர் கேமரா, ஒரு ஃபோர் சேனல் டிவிஆர் உண்டு.
நாலு கலர். ஆ ம்
அடுத்தது wire roll, B N C, power, hard disk எல்லாமே சேர்த்து நாற்பத்தி ஆறாயிரம் ரூபா நாலு கேமரா பேக்கேஜ்.
ம் இப்போ கேமரா போடணுன்னா எவ்வளோ கிலோமீட்டருக்கு நான் இடப்பட்ட ஆக்களை தெரியுமாண்ணா? சவுண்டு எவ்வளோ கிலோமீட்டர் கேட்கும்?
சவுண்டுன்னு சொல்லி சொன்னால் இப்போ கேமரா வந்து வெட்டு கண்ணு தெரிகிற எல்லாமே தெரியும்.
ஆ
இப்போ இரவுலன்னு சொல்லி சொன்னால் ஒரு இருபது மீட்டர் முப்பது மீட்டர்னு சொல்லி கேமராக்கள் இருக்கு.
ஆ
இப்போ இந்த கேமரா வந்து பார்த்தா இருபது மீட்டர் தான் இந்த ரேஞ்ச்.
இருபது மீட்டர்.
அடுத்தது இன்னொரு கேமரா அடுத்தது நாற்பது மீட்டர்.
ஆ
அதுலேயும் இடையிலையுமே இந்த தடங்கள் மரங்கள் எதுவும் இருக்கும்னு சொல்லி சொன்னால் அங்கெல்லாம் தெரியாது ஒன்றும்.
சரியா.
அதுக்கு அங்கால வர எதுவுமே தெரியாது.
ம்
ம்
அது ஒரு வீட்டுக்கு இப்போ பதினஞ்சு பதினாறு கேமரா செட்டாக எடுக்க போட்டு போட்டு பயணம் பண்ணா அதை பூட்டிட்டு வெளிநாடுல அந்த மெயின் ஓனர் அங்கே நிற்கிட்டு பார்க்க போகிறாண்டா செட் பண்ணி கொள்ளாமா அது?
ஓ ஓ அப்படியெல்லாம் சரி.
ம்
அதாவது பூட்டிட்டு அவன் பூட்டுற இடத்துல ஒரு இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கும்னு சொல்லிங்கன்னா அவன் ஃபோனில் எத்தனை பேர் இருந்தாலும் தங்களோட ஃபோனில் இதாண்டு போட்டு கனெக்ட் பண்ணி போட்டு பார்க்கலாம்.
ம்
சரியா? அடுத்தது வைஃபை கேமராக்கள் இருக்குது.
ம்
இது வந்து இப்போ ஒரு கேமரா பூட்டுறது ரெண்டு சொல்லி சொன்னால் அப்படியான கேமராக்களை பூட்டலாம்.
ம்
இது வந்து இப்போ ஆறாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து இருக்குது எங்கள்கிட்ட.
ஆறாயிரத்தி அஞ்சூறு.
ஆறாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து இருக்குது. இது இசிவி சென்டர் பிராண்ட். உங்களுக்கு வேறு இப்போ விலை குறைவாக இருக்குன்னு சொல்லி வேணும்னு சொல்லி சொன்னால் அதுவும் எங்கள்கிட்ட இருக்குது. டூ இயர்ஸ் வாரண்டியோடைய விலை குறைவான வைஃபை கேமராக்களும் இப்போ எங்கள்கிட்ட புதுசாக வந்திருக்கு. நாங்கள் வந்து
நீங்களே என்ன அந்த கேமரா கொண்டு வந்து வீடியோ போட்டு விடுவீங்களோ?
ஓ நாங்களே கொண்டு வந்து பூட்டி விடுவோம்.
போட்டு விடுவீங்க. அதுக்கு எவ்வளோ வேணும் சார் வேணும்?
பே பண்ணுறது வந்து இப்போ இடங்கள் தூரங்களை பொறுத்து நார்மலாக ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அப்படி எடுக்கிறாங்க ஒரு கேமரா பூட்டி பூட்டி கொடுக்குறதுக்கு.
ஆ ஆ ரெண்டாயிரம். ஆ
ஆ வேற
வேறு எப்படியான கேமரானா?
இது வந்து சோலார் கேமரா, ஈசிசியில் சோலார் கேமரா.
ஆ
இந்த கேமரா வந்து ஒரு இருபத்தொம்பதாயிரம் ரூபா அப்படி வரும்.
ஆ
இந்த கேமரா இருபத்தொம்பதாயிரம். இது வந்து இப்போ இந்த அட்டை பண்ணி இலங்கை தூர இடங்கள் கரண்ட் இல்லாத இடங்கள்ல போட்டுறேன்டா இதுக்கு ஒரு சிம் ஒன்று ஃபோர் ஜி சிம் சோலார்லாம் இயங்கும்.
ஆ இது முற்று முழுதாக சோலாராக இயங்குமாண்ணா?
இதுக்கு ஒரு சிம் ஒன்றை போட்டு விட்டீங்கன்னா நீங்கள் ரவுட்டர் வந்து கனெக்ட் பண்ண வேண்டிய தேவையில்லை.
ஆ
சிம்மை போட்டு விட்டீங்கன்னா சிம்முக்கு டேட்டா பேக்கேஜை போட்டு விட்டுருந்தா நீங்கள் உங்களோட ஃபோனில் பார்த்துக்கொள்ளலாம்.
ம்
ஓகே, அதே மாதிரி இது வந்து double lens camera, H nine சியில் டபுள் லென்ஸ் கேமரா.
ம்
இதில் த்ரீ எம்பியும் இருக்குது, ஃபைவ் எம்பியும் இருக்குது. இப்போ ஒரு லென்ஸ் வந்து நேராக பார்க்கும், இன்னொரு லென்ஸ் வந்து ரொட்டேட் ஆகி கொண்டிருக்கும்.
ம்
ஹியூமன் ட்ராக்கிங் எங்கே ஆட்கள் தெரியணுமோ அந்த திசையை நோக்கி கேமரா வந்து திரும்பி கொண்டிருக்கும்.
இது ப்ரைஸ் என்ன சொன்னீங்க?
இது வந்து ஒரு ஃபைவ் எம்பி கேமரானா ஒரு பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூவா அப்படி வரும்.
ஆ
இப்போ எங்கள்ட்ட நேரடியாக வந்து வேண்டிய சில ப்ரைஸில் குறையும்.
அங்கால பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமரா ஐட்டம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா டிவி ஐட்டங்கள் இருக்குது. இப்போ என்ன மாதிரி லேப்டாப் ஐட்டம் வெளியே போகிற ப்ரைஸ்?
லேப்டாப் வந்து ஸ்டார்டிங் ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரத்துலேருந்து இருக்குது.
ஆ
வாரண்டியல் one year, two year, three years சொல்லி ஒவ்வொரு விலையில இருக்குது.
ம்
ஓகே, உங்களோட தேவைக்குரிய மாதிரி உங்களோட பட்ஜெட்டுக்குரிய மாதிரி என்ன தேவையோ, என்ன படிக்கணும், என்ன தேவையோ அதுக்குரிய மாதிரி உங்களுக்கு லேப்டாப் வாங்கி கொள்ளலாம்.
மாற்றி கொள்ளலாமா?
நார்மலாக உடைய படிக்கிறாங்களுக்குரிய லேப்டாப்புகள் இருக்கு, கன்சியூமர் லேப்டாப் இருக்கு, பிஸ்னஸ் லேப்டாப் இருக்குது.
ம்
அடுத்து இந்த கிராஃபிக் டிசைன்கள் செய்கிறார்கள், வீடியோ எடிட்டிங் செய்கிறது, கேம் விளையாடுறாங்களுக்கு கேமிங் லேப்டாப் இருக்குது. கேமிங்ல வந்து லொக்கன் இருக்குது, லீஜன் இருக்குது.
ஆ
சரியா, அது ரெண்டுமே எங்கள்கிட்ட இருக்குது. அடுத்தது வேற லெனோவோட அசசரிஸ் எல்லாமே இருக்குது.
ஆ இப்போ லேப்டாப்பில் ஏராளமான லேப்டாப் ஐட்டங்கள் இருக்குது.
ஓகே,
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இங்கே சில பேர் யூனிவர்சிட்டி பிள்ளைகள இருந்து சூம் படிக்கிறதுக்கு ஏற்ற வசதியான லேப்டாப் ஐட்டம் இருக்குது. மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிசைனிங் செய்யக்கூடிய லேப்டாப் ஐட்டம் இருக்குது. ஏராளமான லேப்டாப் இருக்குன்னா லேப்டாப்ல ப்ரைஸ் வந்து இப்போ என்ன மாதிரினா?
லேப்டாப் ப்ரைஸ்ண்டா இப்போ நார்மலாக ஒரு ஐஃபை லேப்டாப் ஒன்று பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் வாரண்டியோட நார்மலாக ரெண்டு அஞ்சு அப்படி கூட ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரத்து தரலாம்.
ஆ
I five thirteen gen laptop, sixteen G B ரேமோட, five twelve என்விஎம்இயோட, two two years two years வாரண்டியோட இருக்கு உங்கள்கிட்ட.
ரெண்டு two years வாரண்டியோட. ஆ
ஓ
இது என்ன என்ன இப்போ நார்மல் என்ன லேப்டாப் பண்ணாரு?
இது வந்து லெனோவால ஐடியா பேட்னு சொல்றது, ஐடியா பேட் ஸ்லிம் த்ரீன்னு சொல்லி சொல்றது.
ஆ
I five thirteen gen H ப்ரோஸோட இருக்குது. ஓகே,
இதெல்லாம்
இது அடுத்து வந்து இதை பார்த்தீங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா இது ஐடியா பேட் தான். இது வந்து fourteen fourteen gen i seven. சரி, fourteen gen i seven sixteen G B ரேமோட இருக்குது.
ஆ
இது வந்து ரெண்டு தொண்ணூற்றி அஞ்சு அப்படி வரும்.
ஆ மூன்று வருஷம் வாரண்டியோட தராங்க.
த்ரீ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் வாரண்டியோட. அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா இது வைஃபை லேப்டாப்.
இது ம்
உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா அப்படி தரலாம், த்ரீ இயர்ஸ் வாரண்டியோட.
ம்
ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா அப்படி
இது த்ரீ இயர்ஸ் வாரண்டி தான்.
த்ரீ இயர்ஸ் வாரண்டியோட.
இந்த த்ரீ இயர்ஸ் வாரண்டிக்குள்ளேனா எதுவும் டேமேஜ் வந்து எதுவும் டேமேஜ்?
த்ரீ இயர்ஸ் வாரண்டிக்குள்ள வந்து என்ன பிரச்சனை தான் செய்திடலாம்.
ம்.
பேட்டரிக்கும் பவர் ஒன் இயர் தான் வாரண்டி.
ஆ.
மற்ற லேப்டாப்புக்கு த்ரீ இயர்ஸ் என்ன ஒன் இயர் என்ன, பேட்டரிக்கும் பவருக்கும் ஒன் இயர் தான் வாரண்டி. ஓகே,
பார்ட்ஸ் நம்ம எடுக்கலாமாண்ணா?
பார்ட்ஸ் எல்லாம் எடுக்கலாம். நீங்கள் வாரண்டி முடிஞ்ச பிறகும் செய்து விடலாம்.
ஆ. ம்.
பார்ட்ஸ் எல்லாம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
உடனே முடிஞ்சா பிறகு இங்கே கொண்டு வந்தீங்கன்னா சேர்த்து வைப்பீங்களா?
ஓ ஓ செய்திடலாமா?
ஆ. இது என்ன?
இது வந்து இதுல வந்து லெனோவால திங்க் புக்குன்னு சொல்றது. இதுல திங்க் புக்கில் ஐஃபைவ் லேப்டாப். இது வந்து sixteen G B RAM, five twelve என்விஎம்ஓட இருக்குது. இது வந்து ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழு அப்படி வரும் இந்த லேப்டாப்.
இது இந்த ரேஸ் வண்டி தான்.
ஆ த்ரீ இயர்ஸ் வாரண்டி. அடுத்தது இது வந்து கேமிங் லேப்டாப் லீஜன். இது i seven i seven fourteen gen, thirty two G B RAM, one T B என்விஎம்ஓட இருக்குது.
ம்.
அடுத்தது ஆர்டிஎக்ஸ் நாற்பது அறுபது கிராஃபிக்ஸ் கார்டு. அடுத்து டூ இயர்ஸ் வாரண்டி, அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரும்.
அப்போ பார்த்து லேப்டாப்புக்கு இதான் கொஞ்சம் விலை கூடிய லேப்டாப்பாக இருக்கும்.
இதான் விலை கூட லேப்டாப்.
ஆ. இந்த லேப்டாப் என்ன வித்தியாசமாக இருக்கும்?
யா, இதில் வந்து வீடியோ எடிட்டிங் செய்கிறது, கேமிங் விளையாடுறது என்றதுக்குரிய எல்லா ஃபீச்சர்ஸும் இதில் இருக்குது.
ஆ.
அதுக்குரிய ஸ்பீட் கூடவே இருக்கும். மெமரி மெமரி வந்து தேர்ட்டி டூ ஜிபி ரேம்.
ம்.
அடுத்தது ஹார்ட் ஸ்டோரேஜ் வந்து ஒன் டிபி. அடுத்தது அதோட வந்து ப்ளஸ் வந்து ஆர்டிஎக்ஸ் நாற்பது அறுபது விஜிஏ இருக்குது. விஜிஏ இருக்க உங்களுக்கு வந்து கிராஃபிக்ஸ் செய்கிறது, கேம் விளையாடுறது வந்து எல்லாம் ஈஸியாக இருக்கும்.
சரி சார். ஜூமெல்லாம் படிச்சு கொள்ளலாம் இது.
ஜூம் படிச்சு கொள்ளலாம். ஜூம் படிக்கிறதுக்கு இது இல்லை, இதுலேயும் படிச்சு கொள்ளலாம். அது நார்மல் லேப்டாப் தான்.
நார்மலாக படிச்சு கொள்ளலாம்.
என்னென்னு பார்த்தீங்கன்னா லெனோவால அசசரிஸ், லெனோவா மவுஸ்கள் இருக்குது, ஹெட்ஃபோன் இருக்குது, லெனோவா சார்ஜஸ் இருக்குது, ஒரிஜினல் சார்ஜஸ், ஜென்யூன் சார்ஜஸ் இருக்குது.
ம்.
லெனோவா சம்மந்தமான எல்லா இதுகளும் இருக்கு எங்கள்கிட்ட. இது வந்து லெனோவாட ஒரிஜினல் ஹெட்ஃபோன் ஹெச் நூற்றி பத்துன்னு சொல்கிறது.
ஹெட்ஃபோன். ம்.
பண்ணி வாரண்டி இருக்கும் இதுக்கு.
ஓப்பன் பண்ணி காட்டலாமாண்ணா?
ஓ பார்க்கலாம். ஒரிஜினல் ஹெட்ஃபோன்.
ம்.
ஓகே. ம் ஓ மைக் எல்லாமே ஒரு சேர்ந்து வரும்.
மேக் எல்லாமே இருக்கும். ம்.
இது ஒரு ஒன்பதாயிரம் அப்படி வரும்.
ம்.
ஓ நிறைய எடுத்து கொண்டு போய் நிறைய எடுக்கு நிறைய போய் கொண்டு இருக்கு.
மற்றது எங்கே?
இங்கே பார்த்தீங்கன்னா லெனோவாட்ட கீபோர்ட்ஸ் இருக்குது, மொனிட்டர்ஸ் இருக்குது, அடுத்த டெஸ்க்டாப் பிசிஎல் இருக்குது எங்கள்கிட்ட.
ம். இது இப்போ நம்மள என்ன ப்ரைஸ் போகுதுண்ணா?
டெஸ்க்டாப் பிசிஎன்டா ஒரு ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபா அப்படி வரும். ஐ த்ரீ பிசின்னு சொல்லிங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பது.
ம்.
ஐ ஃபைவ்ண்டா ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் அப்படி வரும்.
ஆ, இது.
ஐ செவன்டா பேசிக்ண்டா ஒரு ரெண்டு எண்பத்தஞ்சு அப்படி வரும். அதோட கூடும், இந்த கன்ஃபிகரேஷன் கூட கூட அதோட ப்ரைஸும் கூடும்.
ம். கீபோர்ட் ஐட்டம்?
கீபோர்டுகள் வந்து ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு ப்ரைஸ்லேயே இருக்குது.
ஆ.
ஆறாயிரத்தி ஐநூறுரூவா. இதில் கேமிங் இதட்டா கொஞ்சம் கூட ப்ரைஸ் கூட தான் இருக்கும்.
எதுக்கும் புரண்டி இருக்குன்னா
ஓ, இது பதிமூணு அஞ்சூறு. இதெல்லாம் ஒன் இயர் வாரண்டி இருக்குது எல்லாத்துக்குமே. ஓ
அது மாத்திரமில்ல, இங்கே பார்த்தீங்கன்னா எந்த எந்த பொருள் வாங்கினாலும் புரண்டி இருக்குதா?
ஓ எல்லாமே ஜென்யூன் ப்ராடக்ட், எல்லாத்துக்குமே வாரண்டி இருக்கு.
எல்லா பொருளுக்கும் ஒன் இயர் வாரண்டி கொடுக்குறாரு.
ஆமாம்.
ஆ
அது பார்த்தீங்கன்னா லெனோவாட்ட மானிட்டர் மானிட்டர்ஸ் மானிட்டர்ஸ் வந்து இது பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா லெனோவாவில் வந்து இருபத் இருபத்தொம்பது இன்ச்சு மானிட்டர்.
ஆ
சரியோ?
ஆ
இருபத்தொம்பது இன்ச்சு மானிட்டர். இதுன்ற ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லிச்சுன்னா எழுபத்தொம்பதாயிரம் ரூபா வரும் இந்த மானிட்டர்.
எழுபத்தொம்பது. ஆ இதுக்கும் த்ரீ இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறீங்கன்னா
எழுபத்தொம்பதாயிரம் ரூபா வரும். ஓ, மானிட்டர்ஸ் எல்லாமே த்ரீ இயர்ஸ் வாரண்டி.
இந்த முன்னுக்கே இப்போ விலை குறைஞ்சதுண்டானா
அடுத்தது விலை குறைஞ்சேன்டா ஒரு பத்தொம்பதாயிரத்துக்கு எடுக்கலாம்.
பத்தொம்பது.
ஆ, பத்தொம்பதுக்கு எடுக்கலாம். சரியோ?
விலை கூடியதுண்டானா?
ம் விலை கூடண்டா இது ஒன்று இருபத்தஞ்சு இருக்குது.
ம்
ரெண்டு ரெண்டு ஐம்பதுக்கு எல்லாமே இருக்குது மானிட்டர்.
ம்
ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கும் இருக்குது. ஆ, ஒவ்வொரு ஒவ்வொரு கஸ்டமர்ஸ் என்ன கேட்கணுமோ அதுக்குரிய மாதிரி அது தேவையான மானிட்டர்ஸும் வாங்கி கொள்ளலாம். சில பேர் பார்த்துட்டு ஆன்லைனில் பார்த்துட்டு இந்த மானிட்டர் வேணும்னு சொல்லிச்சுன்னா அந்த மானிட்டர் அதில் ஆன்லைனில் உள்ள ப்ரைஸை விட குறைஞ்ச ப்ரைஸுக்கு தரலாம்.
இன்னொரு முக்கியமான கேள்வி, இதுக்கு எல்லாத்துக்கும் டெலிவரி இருக்காண்ணா?
டெலிவரி டெலிவரி அரேஞ்ச் பண்ணி தரலாம்.
எல்லாரும் டெலிவரி.
டெலிவரி அரேஞ்ச் பண்ணிடலாம்.
ம் ம்
கூட ஆட்கள் வந்து எடுத்துக்கொண்டே போயிடும். டெலிவரி தேவைன்னா டெலிவரி அரேஞ்ச் பண்ணி தரலாம்.
இந்த கடை இப்போ இப்போ எந்த கிழமையில வேணும் வந்துருக்குமா இல்லாட்டி?
இல்லை, கிழமையில ஆறு நாள் திறப்போம்.
ஆறு நாள்.
திங்கள்லேருந்து சனி வரைக்கும் காலமே ஒன்பது மணிலேருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் திறப்போம்.
ம் ம் கடையில் லொக்கேஷன், கடையில் டெலிவரி நம்பர் நம்ம ஸ்க்ரீனில் போட்டு கொள்கிறேன். அடுத்து கடை இப்போ மெயினாக எந்த இடத்துல இருக்குது சொல்ல போனால்?
இது வந்து பருத்துறை ரோட்ல,
நல்லூர் வழியிலேருந்து இதால் பாருன்னா பருத்துறை போகலாம்.
அதாவது யாழ்ப்பாண டவுன்ல இருந்து வரைக்கும் ஆனைப்பட்டி சந்தி தாண்டின உடனே அதுலேருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்துலேயே இருக்கு.
ஆ
எங்கட கடையை தாண்டி தான் நீங்கள் நல்லூருக்கு போகணும்.
நல்லூர் போகலாம்.
ஓ, ஜஃப்னா டவுன்லேருந்து வரைக்கும், இங்கே பருத்துறையிலேருந்து வரைக்கும் நல்லூர் கோவில் தாண்டி வரைக்கும் இந்த பக்கத்துல இருக்கு எங்கட கடை.
ம் ம் ம்.
ஓ,
சரி, நான் கடை லொக்கேஷன் டெலிவரி நம்பர் நம்ம ஸ்க்ரீனில் போட்டு கொள்கிறேன்.
எங்கள்கிட்ட என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் அக்சசரிஸ் ஃபோன் அக்சசரிஸ் இருக்கு.
ஆ
அது வந்து பவர் பேங்குகள், சார்ஜர்கள், ஹேண்ட்ஸ் ஃப்ரீ இதுகள் எல்லாமே சரியான விலை குறைவாக இருக்குது எங்கள்கிட்ட.
ம்
இது வந்து டிரெக்டாக வந்து இம்போர்ட் பண்ணுறோம். இம்போர்ட் பண்ணிக்க எங்கள்கிட்ட நல்ல ப்ரைஸுங்களை தரக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் வேற எங்கேயும் வாங்குறத விட எங்கள்கிட்ட வந்து ஒரு ப்ரைஸ் இருக்கா செக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சரியான ப்ரைஸ் குறைவாக இருக்கும். வேறு கடையில் உள்ள விட ப்ரைஸ் குறைவாக இருக்கும்.
ம்
அதே மாதிரி ஹோல்சேலாக வாங்குறதே எங்கள்கிட்ட நிறைய பேர் வாங்கி கொண்டிருக்கிறோம்.
இந்த பவர் பேங்க் என்ன விலை போகுது உங்களை?
இந்த பவர் பேங்க் வந்து ரெண்டாயிரம் ரூபா.
ஆ
ஓ, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இருக்குது பவர் பேங்க்.
ரெண்டாயிரம்.
சரியா? சிக்ஸ் மந்த் வாரண்டியோட ஜெனியன் ஒரிஜினல் ப்ராடக்ட்.
ம்
சரியா? ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இருக்குது. அதே மாதிரி கேபிள் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. Phone, iPhone cable, type C type C cable, micro U S B எல்லாமே இருக்குது.
ஐஃபோன் கேபிள் சார்ஜர் இப்போ என்ன விலை போகுது அண்ணா?
ஐஃபோன் கேபிள் சார்ஜஸ் வந்து இப்போ கேபிள் வந்து ஒரு அறுநூற்றம்பது ரூபாலேருந்து இருக்குது.
அறுநூற்றம்பது.
அறுநூற்றம்பது ரூபாலேருந்து இருக்குது. ஒரு குவாலிட்டி வித்தியாசப்பட வித்தியாசப்பட வெளியில் வித்தியாசப்படும்.
ம்
அதே மாதிரி கம்ப்யூட்டர் அக்சசரிஸ் எல்லாமே, கம்ப்யூட்டருக்குரிய cable, H D M I cable, U S B printer cable, U S B extension cable, அடுத்த மவுஸ் ஐட்டங்கள், wire mouse, wireless mouse, external hard disk, கனெக்டர்ஸ் எல்லாமே இருக்கு.
எல்லாமே.
ம். அடுத்தது பென் பென் டிரைவ்கள் இருக்கு. பென் டிரைவ்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் முப்பத்தி ரெண்டு ஜிபி, அறுபத்தி நாலு, நூற்றி இருபத்தெட்டு உங்களுக்கு நல்ல ப்ரைஸுக்கு தரலாம்.
ம்.